எப்போ நமக்கு இந்த Zero Karma ஆகும்னா, இந்த ஜென்மத்துல இப்போ நமக்கு யாரையும் பழி வாங்குற எண்ணமே இருக்கக்கூடாது. ஏன்னா அவன் ஏமாத்திட்டான், பழி வாங்கணும். இப்படி அந்த பழி வாங்குற எண்ணமே நீங்க இல்லைன்னா ஜீரோ. அப்புறம் ஆசைகளே இருக்கக்கூடாது. ஒரே ஒரு முறை ஜப்பான் போயிட்டு வரணும் ஆசை இருந்தா மறுபிறவி கண்டிப்பா இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. இப்படி ஆசைகளும் இருக்கக்கூடாது, பழி வாங்குற எண்ணங்களும் இருக்கக்கூடாது, கோபங்களும் இருக்கக்கூடாது. இது முக்கியமான விஷயம். எதுவுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைங்க, அவ்வளவுதான், இறைவன் கூப்பிட்டா போயிடுவோம் அப்படின்னு எந்த ஒரு ஆசை இல்லாமல், எந்த ஒரு கோபம் இல்லாமல், யாரையும் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல், இல்லை என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை நான் பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த ஆசை இல்லாமல், எதுவும் இல்லாம ஜீரோ அப்படிங்கிற மனநிலை உங்களுக்கு இருக்கா? யாருக்கு இருக்கிறதோ, இனி இந்த ஜென்மத்துல இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே தேவையில்லைங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, போதும் அப்படிங்கிற திருப்தி இருந்தால் மறுபிறவி கிடையாது. அப்போ பிறவி இல்லா பெருவாழ்வை நோக்கி நாம போகிறோம். நீங்களே சிந்திங்க, நமக்கு அந்த மாதிரி இருக்கான்னு யோசிங்க. 1000த்துல ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கு எல்லாம் வாடகை வீட்டிலேயே இருக்கிறாங்க. ஒரு சொந்த வீடு கட்டிடணும்னு இருந்தாவே மறுபடியும் பிறந்து கட்டித்தான் தீரணும். ஒரு முறையாவது ஒரு படத்துல ஹீரோவா நடிச்சிடணும். இப்படி நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கு இல்லையா? அதனாலதான் திரும்ப திரும்ப பிறக்கிறோம்.